ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கத்திரிக்காயையும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எப்படி தாளிச்சு விடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி வடச்சட்டி வச்சுக்கலாம். தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கு. கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் வந்து 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். பூண்டு வந்து ஒரு 4-5 பல் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வந்து கல்லுப்பு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ பாதி அளவு வதங்கிருச்சு. இப்போ வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்ற வேண்டாம், கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். இதில் தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ காய் வந்து ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம் வேகிறதுக்கு. சும்மா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், எக்ஸ்ட்ரா வேண்டாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஊற்றி ஃபுல்லாக சுண்டிருச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை முட்டை வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.